என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. மதிப்பை காண்க. மூணு நாலு பை ஏழின் அறுபத்தி மூணு சதவிகிதம் என்ன அப்படின்னு இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஒரிஜினல் கேள்வி. அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மூணு நாலு பை ஏழு அப்படின்ற ஒரு மதிப்பில் அறுபத்தி மூணு பர்சன்டேஜ்ன்றது எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி கலப்பு பின்னத்தில் நம்மளால கணக்கு போடவே முடியாதுங்க. அதை நம்ம பின்னமாக தான் மாற்றணும். கலப்பின்னத்தோட வடிவம் எப்படி இருக்குன்னா, ஒரு முழு நம்பர், அதுக்கு பக்கத்தில் ஒரு பின்ன நம்பர், இப்படி இருந்தால் இது ஒரு கலப்பின்னம். இதில் கணக்கு போட முடியாது. அப்போ இதை நான் பின்னமாக மாற்றணும் அப்படின்னா கீழே இருக்கிற ஏழு சைடில் இருக்கிற மூணா கூட பெருக்கானும். சரிங்களா? அப்போ ஏழு மூணு இருபத்தி ஒன்றுன்னு வரும். இப்போ பெருக்கி இருபத்தி ஒன்று வந்துச்சு இல்லையா? இந்த நம்பரை இங்கிட்டு என்ன நம்பர் இருக்கோ அத்தா கூட கூட்டிக்கணும். இருபத்தி ஒன்னாவோட ஒரு நாலை கூட்டினா இருபத்தி அஞ்சுன்னு வரும். கீழே இருக்கிற ஏழு அப்படியே இருக்குங்க. அப்போ இருபத்தி அஞ்சு வகுத்தல் ஏழுல அறுபத்தி மூணு சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டுங்க. இப்போ நம்ம போடலாம். அதாவது இருபத்தி அஞ்சு வகுத்தல் ஏழு இந்த நம்பர்ல அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட நம்பர்ல குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னாவே ரெண்டு நம்பரையும் தாராளமாக பெருக்குங்க. அப்படி பெருகணும்னா, அதாவது இருபத்தஞ்சு வகுத்தல் ஏழையும் அறுபத்தி மூணு பர்சன்டேஜையும் டைரக்டா பெருக்கலாம். அப்படி பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். ஆமா, இங்க ஜீரோவே இல்லையே, அப்ப பிரச்சனை இல்லை. நீங்க பெருக்கிக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ரெண்டு ஜீரோ இருந்தா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சொல்றது புரிஞ்சிருச்சா? ரைட்டுங்க. புரியறதுக்கு தான் இவ்வளோ டெஃபினேஷன் கொடுக்குறேன். இப்போ பாருங்களேன், அடி முடியுமானா ஓர் ஏழு ஏழுங்க, பைத்தி ஏழு எழுபது, அதில் ஒன்று கழிச்சா ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு. ஆடாடா. அப்போது இருபத்தஞ்ச ஒன்பதால பெருக்குங்க. இருபத்தஞ்ச பத்தால பெருக்குனா இரநூத்தம்பது, அதில் ஒரு இருபத்தஞ்சை கழிச்சா இரநூத்தி இருபத்தஞ்சு. அதானே பாருங்க, பெருகவே இல்லை, ஈஸியாக போட்டேன். இப்போ நமக்கு ஆன்சர் இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு வருது. இப்போ இது ஆன்சரான்னு கேட்டால் கிடையாது. ஏன் சார் அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரு நம்பராக கூட பர்சன்டேஜை பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும்னு சொன்னேன். ரெண்டு ஜீரோ இல்லை, பெருக்கி வரக்கூடிய விடையில ரெண்டு ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணலான்னு சொன்னேன். அதுலேயும் இல்லை, ஏன்னா இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு கிடச்சிருக்கு. அப்போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், இப்படி ரெண்டு ஸ்தானம். ஸோ அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு, அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. பின்னாடியில் இந்த பக்கத்துல இருந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். புரிஞ்சிருச்சா? ஸோ ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோதாங்க கணக்கு. ரொம்ப வித்தியாசமான கணக்கு, டிஃப்ரெண்ட்டாக எப்படா போகிறதுன்னு யோசிப்பீங்க. எந்த ஃபார்முலாவும் கிடையாது, மனசுலேயே போடுற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
இதே மாதிரி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாம ஆயிரம் கணக்குகள் எடுக்க போறோம் ஆப்டிடியூட்ல. அதில் சதவீத கணக்கு வந்தாச்சு. இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னு கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல் கொஷின் படிச்சிடுறேன். நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது கேள்வி, இரநூறுல ஒன்று பை ரெண்டு சதவிகிதத்தை காண்க. இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? இரநூறு அப்படின்ற ஒரு மதிப்பில் அரை பர்சன்டேஜ், அதாவது ஒன்று பை ரெண்டு சதவிகிதன்றது எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ இரநூறுல அரை பர்சன்டேஜ் எவ்வளோ, இதாங்க கேள்வி. புரியுதா? எந்த நம்பர்ல எவ்வளோ பர்சன்டேஜ் கேட்குறாங்களோ அந்த ரெண்டு நம்பரையும் தாராளமாக பெருக்கலாம். சொல்றது புரியுதா? இப்போ இரநூறுல அரை பர்சன்டேஜ் கேட்குறாங்க, அப்போ அந்த இரநூறுலயே அந்த அரை பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா எனக்கு கொஞ்சம் லஞ்சம் கொடுக்கணும்ப்பா. லஞ்சத்தை தவிர்ப்போம். நான் கணக்கில் தான் லஞ்சம் சொல்கிறேன், ரியல் லைஃப்ல இல்லை. என்ன லஞ்சம் அப்படின்னு கேட்டால் ரெண்டு ஜீரோவை லஞ்சமாக கொடுக்கணுங்க. ரெண்டு ஜீரோ இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா ஆன்சரில் புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அப்படி பார்த்தா இங்கே ரெண்டு ஜீரோ இருக்குது, அதனால லஞ்சத்தை கொடுத்துட்டேன். அப்போ நம்ம இந்த ரெண்டு அப்படி தான் கிடைக்கும். ஏன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு, ரெண்டு ஒன்று பை ரெண்டுன்னு கிடைக்கும். புரியுதா? ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு, இதான் கிடைக்கும். இப்போ இதை பெருக்குனா ஆன்சர் பெருக்கலான்னு பார்த்தா இங்கே கீழே ரெண்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி ஒன்று அப்படின்னு கிடைக்கும். அப்போது இரநூறுல அரை பர்சன்டேஜ்ன்றது ஒன்று தாங்க. இருக்குதா அப்படின்னு பார்த்தா அடடே ஈஸியாக இருக்குது, அவ்வளோதாங்க. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ நான் என்ன தேடி உங்ககிட்ட சொல்கிறேன்னா, ஒரு எண், அந்த எண்ணில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை கேட்டாங்கன்னா அந்த ரெண்டு நம்பரையும் எண்ணையும் பர்சன்டேஜையும் பெருக்கிங்க. அப்படி பெருகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். ரெண்டு ஜீரோ இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஒரு ஜீரோ இருக்குது, ஒரு ஜீரோ இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இவ்வளோதான். இதை அழகாக குறிப்பு எழுதி வச்சுங்க. இதில் மதிப்பு மட்டும்தான் மாற்றுவாங்க, கொஷின் பேட்டர்ன் இப்படி தான் இருக்கும். புரிந்திடுச்சா? ரைட் பா. அடுத்தது இங்கே பாருங்களேன், நானூறின் முப்பது சதவீதத்தை காண்க. நானூறு ரூபாய் முப்பது முப்பது பர்சன்டேஜ் எவ்வளோப்பா? இதாங்க கேள்வி. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? நானூன்ற நானூறுன்ற ஒரு எண்ணில் முப்பது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த நானூறுன்ற நம்பராக கூட டைரக்டாக முப்பதுன்ற பர்சன்டேஜை பெருகலாம். பெருகணும்னா ரெண்டு ஜீரோ லஞ்சம் கொடுக்கணும். இருக்குதான்னு கேட்டால் நிறையவே இருக்குது. பாருங்க, எந்த பக்கம்னாலும் கேன்சல் பண்ணிங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு ஜீரோ லஞ்சம் கொடுக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ மீதி என்ன இருக்குது பாருங்க, நாற்பது இன்ட்டு மூணுன்னு இருக்குது, அவ்வளோதான். அதை பிறகு ஆன்சர் நான் மூணு பன்னெண்டு, அந்த ஜீரோவை போட்டால் நூற்றி இருபது. கரெக்டா? கரெக்டுப்பா. அப்போ நூற்றி இருபது ஆன்சருங்க. இருக்குதா அப்படின்னு போய் பார்த்தா ஆத்தாடி ஆத்தா இருக்குது, முடிஞ்சிடுச்சு. அடடே ஜாலியாக இருக்குதே, ஈஸி தான் உண்மையாகவே மேத்ஸ்லாம் ஈஸி தாங்க. ஸோ இதான் இன்ட்ரோவில் பார்த்தோம். இருந்தாலும் ஒரு முறை சொல்கிறேன், ஜாலியாக இருக்கும். அதாவது மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாலு பை ஏழில் அறுபத்தி மூணு சதவீதம் அப்படின்னு இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த நம்பர் மூணு நாலு பை ஏழில் அறுபத்தி மூணு சதவீதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா இந்த ரெண்டு நம்பரையும் தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். ஓகேவா? ஸோ ரெண்டு ஜீரோ இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இதுதான் தேரி. தெளிவாயிடுச்சா? இப்போ மூணு நாலு பை ஏழுன்னு இருக்கு, கரெக்டுங்களா? ஸோ இந்த மூணு நாலு பை ஏழுன்றது ஒரு கலப்பு பின்னங்க. ஒரு முழு எண் பக்கத்தில் ஒரு பின்னம் இருந்தா இதுக்கு பேரு கலப்பு பின்னம். கலப்பு பின்னத்தில் கணக்கு போட முடியுமான்னு கேட்டால் ஒரு பர்சன்டேஜ் கூட போட முடியாது. ஐன்ஸ்டீனே வந்தால் கூட ஜீரோ ஆகிவிடுவார். ஏன்னா கலப்பின்னத்தில் கணக்கு போட முடியாது. சரி, இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு கேட்டால் இதை நீங்கள் பின்னமாக மாற்றணும். அது எப்படி மாற்றுறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே இருக்கிற ஏழு சைடில் இருக்கிற மூணாக கூட பெருகணுங்க. ஏழு மூணு இருபத்தி ஒன்றுன்னு வரும். இப்போ பெருக்கி வந்த இருபத்தி ஒன்று இங்கே பக்கத்தில் அங்கே நம்பர் இருக்குல்ல நாலு, அதான் கூட பெருகணும். சாரி கூட்டணும், ஐயோ மன்னிச்சிருங்க, கூட்டணும். சரிங்களா? ரைட்டு. கீழே இருக்கிற எண்ணு சைடில் இருக்கிற நம்பராக கூட பெருகணும். பெருக்கி வரக்கூடிய விடை அங்கே இருக்கிற நம்பராக கூட கூட்டணும். இருபத்தொன்னோட நாலு கூட்டினா இருபத்தி அஞ்சு வகுத்தல் ஏழு அப்படின்னு வரும். இப்போ நமக்கு ஒரு பின்னமாக மாறிடுச்சு. தாராளமாக இருபத்தஞ்சி வகுத்தல் ஏழு எழுதிக்கிட்டு இதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணலான்னா என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை பிரிக்கலாங்க. அறுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க, அதை தாராளமாக பிரிக்கலாம். ஓ, இப்போ புரியுதுங்களா? கலப்பின்னதை பின்னமாக மாற்றிட்டேன். இருபத்தஞ்சு வகுத்தல் ஏழு வந்துருச்சு. இந்த இருபத்தஞ்சு வகுத்தல் ஏழில் தான் அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். ஸோ எந்த நம்பரில் பர்சன்டேஜ் கேட்குறாங்களோ அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க. பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். ஆனால் இங்கே ஜீரோவே இல்லை, பிரச்சனையே இல்லை. அப்படியே நீங்கள் பெருக்கலாம். ரெண்டு நம்பரையும் பெருக்கிட்டு வரக்கூடிய விடையில ரெண்டு ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணணும், இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அப்போ என்கிட்ட இல்லாததால நான் கடனாக வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்க, ஓர் ஏழு ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு கரெக்டா? இருபத்தஞ்சு ஒம்பது எவ்வளோ? பத்து இருபத்தஞ்சு இரநூத்தம்பது. ஏன்னா பத்தாவது பெருக்குத்து ஈஸி. இருபத்தஞ்சு பத்தாள் பெருக்குனா ஒரு ஜீரோ போட்டுட்டு இரநூத்தம்பது. இதில் எனக்கு ஒம்பது தான் தேவை. நான் பத்தா கணக்கு பண்ணிட்டேன். ஒரு இருபத்தஞ்சு கழிச்சுக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சு கழிச்சா இரநூத்தம்பதுல ஒரு இருபத்தஞ்சு போச்சுன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். ஸோ இது ஆன்சரான்னு போய் பார்த்தீங்கன்னா இருக்காதுங்க.
ஏன்னா நம்ம வந்து கடன்காரனாக இருக்கும். நம்ம கடனை கண்டிப்பாக தீர்த்து தான் ஆகணும். தீர்த்தாதான் நம்மளால் அடுத்த கட்டம் போக முடியும். நம்ம ரெண்டு ஜீரோவை கடனாக வச்சுருக்கோம். அந்த ரெண்டு ஜீரோ இங்கேயும் இல்லை வரக்கூடிய ஆன்சர்லையும். அப்போ என்ன பண்ணோம், பின்னாடியிலேருந்து அஞ்சு ரெண்டு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு, அவ்வளோதாங்க ஆன்சர். புரிஞ்சிருச்சா? பின்னாடி இருந்து உங்களுக்கு எப்படி புரியுதா எழுதிங்க. அஞ்சுலேருந்து வரணும். அஞ்சில் ஒரு ஸ்தானம், ரெண்டுன்றது ரெண்டாவது ஸ்தானம், அதுக்கு அடுத்தது ஒரு புள்ளி வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு இருக்குதா அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குதுப்பா. அட்டா சூப்பருங்க. அடுத்து போலாமா? வாங்க. நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது கேள்வி. ஒரு நபரின் மாத வருமானம் ரூபாய் ஐயாயிரம். அவரது வருமானம் முப்பது சதவீதம் அதிகரித்தால், அடடே சம்பளம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ஜாலி தான். அவரது புதிய மாத வருமானம் என்ன அப்படின்னு பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, நீங்கள் கூட குரூப் ஃபோர் வேலைக்கு போயிட்டீங்கன்னா நமக்கு சம்பளம் அதிகமாக போகுது ஆயிடும். சரிங்களா? அது ஒரு ஊதிய குழு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஊதி ஊதிய குழு எவ்வளோ தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. சரி பார்ப்போம். சம்பளம் நிறைய வந்தால் நல்லது தானே. ஸோ உங்கள் அதிர்ஷ்டம். இந்த வாட்டி முதல் உள்ளே போகும்போதே ஒரு ஒருத்தரும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்களோ அந்த சம்பளத்தை இப்பயே வாங்க போகிறீங்க. ஜாலி தான் போங்க. முகத்தில் சிரிப்பை பாருங்க. ரைட்டுங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தாரு. சரி, அவருக்கு வந்து முப்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் வாங்கினார் இல்லையா, அந்த ஐயாயிரத்தில் முப்பது பர்சன்டேஜ் அதிகரித்து இப்போ சம்பளம் கொடுக்க போகிறாங்க. அப்போ இந்த மாதத்துலேருந்து அவர் எவ்வளோ சம்பளம் வாங்குவார், இதான் கேள்வி. கரெக்டா? அப்போது ஆல்ரெடி ஐயாயிரம் வாங்கியிருந்தாரு. இந்த ஐயாயிரத்துல தான் முப்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போது முதல்ல நம்ம அந்த ஐயாயிரத்துல முப்பது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கு ஒரு அமௌண்ட் வருமா? அதானே அதிகரிச்சாங்க. அந்த அதிகரித்த அமௌண்ட்டையும் ஆல்ரெடி ஐயாயிரத்தையும் நம்ம கூட்டினா அதானே மொத்த அமௌண்ட்டாக இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? ஐயாயிரம் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க, அதில் முப்பது பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கலாம், ஈஸி. கண்டுபிடிச்சா அதுக்கு ஒரு ஆன்சர் வரும். அந்த விடையும் ஐயாயிரம் ரூபாயும் கூட்டினா அதானே இப்போ தற்போதைய சம்பளமாக இருக்கும். கரெக்டா? கரெக்ட். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஐயாயிரத்தில் முப்பது பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க போகிறேன். ஐயாயிரத்தில் முப்பது பர்சன்டேஜ்னா அந்த ஐயாயிரத்தி முப்பதையும் தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். புரியுதா? ரைட். நெக்ஸ்ட் என்னன்னா, இப்போ ஒரு மூணு, இங்கே ஒரு ஐநூறு, மூவஞ்சு பாஞ்சு, இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ போட்டால் ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்போது ஐயாயிரத்தில் முப்பது பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி ஐநூறுரூபா. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மேபி சம்டைம் இந்த இடத்துல புதிய வருமானம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக முப்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அப்போ அது எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு, அது எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுன்னு டிக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சரிங்களா? அதிகரிச்சதை கேட்கல. இப்போ என்னன்னா புதுசாக நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குவீங்கன்னு கேட்குறாங்க. இப்போது ஐயாயிரத்தில் முப்பது பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி ஐநூறு. ஆல்ரெடி நீங்கள் ஐயாயிரம் சம்பளம் வாங்கினீங்க. அப்போ இதாக கூட இன்னும் ஒருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாய் இன்க்ரீஸ் ஆக போகுது. அப்போ ஐயாயிரத்தா கூட நான் ஆயிரத்தி ஐநூறை கூட்டினா நமக்கு எம்பிட்டு வருதுன்னு கேட்டால் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. கீதா பாருங்க, அடாடாடாடா ஈஸியாக இருக்குதுப்பா, சூப்பர். அவ்வளோதான் கணக்கு, எவ்வளோதான். இதெல்லாம் வாழ்வியல் கணக்கு. இதுக்கெல்லாம் உக்காந்து ஃபார்முலா போட்டுதான் நான் என்ன சொல்கிறது. ரைட்டு, அடுத்தது பாருங்க, நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வி, இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இரநூத்தி நாற்பது என்ற எண் பதினஞ்சு சதவீதம் குறைக்கப்பட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இரநூத்தி நாற்பதுன்ற ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பர்ல பதினஞ்சு பர்சன்டேஜ் குறைச்சிடுங்க. அப்படி குறைச்சா என்ன கிடைக்கும் மீதி அப்படின்னு கேட்குறாங்க. குறைக்கப்பட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னா குறைச்சதுக்கு அப்புறம் எவ்வளோ வரும்னு கேட்குறாங்க. உங்களுக்கு புரியத்துக்கு அப்படி சொல்லட்டுமா? நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு சம்பளம் மாதம் இரநூத்தி நாற்பது ரூபா. நீங்கள் நல்லா செய்யலை, இன்னும் நான் நல்லா செய்யலையான்னு திட்டாதீங்க. எக்ஸுன்ற ஒரு நபர், அது நீங்களும் எடுத்துக்கூடாது. ஸோ இரநூத்தி நாற்பது ரூபா உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் தராங்க. நீங்கள் நல்லா செய்யலைன்றதுக்காக உங்களுக்கு டிக்ரிமெண்ட் பண்ணுறாங்க. இன்க்ரிமெண்ட் பதிலாக டிக்ரீஸ் பண்ணிட்டாங்க. எம்பிட்டு பதினஞ்சு சதவீதம் குறைச்சிட்டாங்க. அப்போ அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா கொஸ்டினை? கீ பாயிண்ட் ஒழுங்காக புரிஞ்சுங்க. இரநூத்தி நாற்பதில் பதினஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி அந்த அமௌண்ட்டு குறைக்கப்பட்டதுன்னு சொன்னதால இரநூத்தி நாற்பதுல அந்த கிடைச்ச நம்பரை கழிச்சிட்டா அதான் ஆன்சர். ஒருவேளை இது அதிகரிக்குதுன்னு சொன்னாங்கன்னா இரநூத்தி நாற்பதுல பதினஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி அதுக்கு வரக்கூடிய விடையை இரநூத்தி நாற்பதா கூட கூட்டினா அது ஆன்சர். தெளிவாயிடுச்சா? நான் கன்ஃபியூஷன் பண்ணல. அதிகரிச்சதுன்னா கூட்டணும், குறையுதுன்னா கழிக்கணும், அப்படிதான். சரியா? ரைட். இப்போ முதல்ல நான் இரநூத்தி நாற்பதுல பதினஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க போறேன். தாராளமாக இரநூத்தி நாற்பதா கூட பதினஞ்சே பெருகலாம், ஏன்னா தான் நான் கண்டுபிடிக்க போறேன். அப்படி பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். பட் என்கிட்ட ஒரு ஜீரோ தான் இருக்கு. ஒரு ஜீரோ இருந்தால் பிரச்சனை இல்லை. தாராளமாக ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டு இருபத்தி நாலா கூட பதினஞ்சு பெருகுங்க. அப்படி பெருகணும்னா பெருக்கலாம். பெருக்கி வரக்கூடிய விடையில ஒரு ஜீரோ இருந்துச்சுன்னா கேன்சல் பண்ணுங்க. அங்கே எத்தனை இருக்கட்டும், ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணணும். ஏன்னா இங்கே நான் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன், இன்னொரு ஜீரோ கடனில் இருக்கு. நீங்கள் பெருக்குங்க, பெருக்கி வரக்கூடிய விடையில ஜீரோ ஒரு ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணி விட்டுருங்க, ஒரு ஜீரோ மட்டும். இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. இவ்வளோதான் தேரி. புரியுதா? ஓகே. அப்போ நான் இருபத்தி நாலோட பதினஞ்சை பெருக்க போகிறேன். அடடா, பதினஞ்சா கூட இருபத்தி நாலு பெருக்கு தெரியாதே, வெடிஞ்சிடுமே அப்படின்னு சொன்னாங்கன்னா பெருகு தெரிஞ்சா பெருக்குங்க, பெருக தெரியலன்னா பதினஞ்சா கூட எந்த நம்பரை நீங்க பெருகினாலும் அந்த நம்பரை இருபத்தி நாலு இப்போ பதினஞ்சாவில் பெருக்க போகிறேன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. இருபத்தி நாலாக கூட ஒரு ஜீரோ போட்டால் இரநூத்தி நாற்பதுன்னு வரும். இந்த இரநூத்தி நாற்பதை பாதி ஆகுங்க. இரநூத்தி நாற்பதை பாதி ஆகுனா நூற்றி இருபதுன்னு வரும். கூட்டினா ஆன்சர் அவ்வளோதான், ஒரே செகண்ட். ஸோ எந்த நம்பரை நீங்கள் பதினஞ்சாவில் பெருக்க போகிறீங்களோ அந்த நம்பருக்கு பார்த்து ஒரு ஜீரோ போட்டு அந்த நம்பரை அப்படியே பாதியாக்கி கூட்டிக்கிட்டுங்க. இப்போ இருபத்தி நாலுனா இருபத்தி நாலுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டால் இரநூத்தி நாற்பது, அதை பாதியாக்குனா நூற்றி இருபது, கூட்டுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? ஜீரோ நாலு நாலு அஞ்சு ஆறு, அதுக்கப்புறம் மூணு, முந்நூற்றறுபதுப்பா. ரைட்டுங்க. ஸோ இப்போ முந்நூற்றறுபதுன்னு வருது. ஓகேங்களா? இப்போ என்னென்னா நல்லா கவனிச்சுங்க, ஒரு ஜீரோ நம்ம இங்கே பாருங்கள், இருபத்தி நாலாக கூட சாரி இரநூத்தி நாற்பதாக கூட பதினஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க போகிறேன். அப்படி கண்டுபிடினா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும்னு சொன்னேன். இரநூத்தி நாற்பதாக கூட பதினஞ்சு பேருக்குன்னா ஒரு ஜீரோ தான் கேன்சல் பண்ணேன், இன்னொரு ஜீரோ எனக்கு தேவை, இங்கே இருக்குது, அச்சு விட்டேன். அப்போ முடிஞ்சிருச்சு. இருபத்தி நாலில் அதாவது இரநூத்தி நாற்பதுல பதினஞ்சு சதவீதன்றது முப்பத்தாறு. தெளிவாக புரியுதா? குழப்பலைங்க, நீட்டாக உங்களுக்கு சொல்லிட்டு வரேன், அவ்வளோதான். இப்போ முப்பத்தாறு ஆன்சரான்னு கேட்டால் முப்பத்தாறு ஆன்சர் இல்லைங்க. பாருங்க, ஆப்ஷனில் முப்பத்தாறு குழப்பிக்காதீங்க. இரநூத்தி நாற்பதுல பதினஞ்சு பர்சன்டேஜ்ன்றது முப்பத்தாறு. ஓகேவா? இப்போ அவங்க வந்து இந்த கொஷினில் நீங்கள் பதினஞ்சு சதவீதம் குறைச்சோம், அப்போ குறைச்ச எண் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா முப்பத்தாறு கரெக்ட். ஆனால் என்ன கிடைக்குன்னா முப்பத் அதாவது இரநூத்தி நா நாற்பதுல பதினஞ்சு சதவீதத்தை குறைச்சிடணும். பதினஞ்சு சதவீதம் முப்பத்தாறு குறைக்கணும்னா கழிச்சுக்கணும். அப்போது இரநூத்தி நாற்பதுல முப்பத்தாறு நான் கழிச்சா இரநூத்தி நாலுன்னு வரும். அவ்வளோதான், மீதி இதான் கிடைக்கும். அவ்வளோதான், தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? இரநூத்தி நாற்பதுல பதினஞ்சு சதவீதம் குறைச்சா எவ்வளோ வரும்னு கேட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன், டேரெக்டாக இரநூத்தி நாற்பதோட பதினஞ்சு பெருக்கிறேன். பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஒரு ஜீரோ தான் இருக்குது. ஓகே, கேன்சல் பண்ணிட்டு டேரெக்டாக இருபத்தி நாலாவோட பதினஞ்சு பெருக்கிறேன். ப பெருக்குனா முந்நூற்றறுபதுன்னு வருது. முந்நூற்றறுபதுல ஒரு ஜீரோ நம்ம கடனாக இருக்குது, அதை கேன்சல் பண்ணிட்டேன், முப்பத்தாறுன்னு வருது. இப்போ இரநூத்தி நாற்பதுல பதினஞ்சு சதவீதம்ன்றது முப்பத்தாறு, கரெக்டா? இந்த முப்பத்தாறு நான் என்ன பண்ணுறேன், டேரெக்டாக இரநூத்தி நாற்பதுல கழிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு மீதி எவ்வளோ வரும்னு கேட்கணும். ஸோ அப்போ இரநூத்தி நாற்பதுல முப்பத்தாறு கழிச்சு இரநூத்தி நாலு, அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, டக்குன்னு முடிச்சுட்டு புரியுது, பொறுமையாக சொன்னேன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? ரைட், இங்கே பாருங்க. ஒரு வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் பதினாலு சதவீதம் பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கையை கண்டறிவோம். இதாங்க இம்பார்ட்டன்ட். இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செவன்த் நியூ புக்கில் இருக்குது, ப்ளஸ் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது, அந்த கிளாஸ் ரூமில் மொத்தம் ஐம்பது பேர் படிக்கிறாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பேரில் பதினாலு சதவிகிதம் கிளாஸுக்கு வரல, ஆப்சண்ட் ஆகிட்டாங்க. சரிங்களா? இப்போ ஆப்சண்ட் ஆனவங்க எத்தனை பேர்னு கேட்டாங்கன்னா ஐம்பதுல பதினாலு சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்ச ஆன்சர். ஆனால் இவங்க அடுத்தது டு ஃபைண்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா ப்ரெசன்ட் ஆனவங்க எத்தனை பேர்னு கேட்குறாங்க.
தெளிவாக புரிஞ்சுங்க. மாற்றி போட்டீங்கன்னா தப்பாயிடும். ஐம்பது பேர் படிக்கிறாங்க, பதினாலு சதவீதம் பேர் ஆப்சண்ட்டு. ஸோ மீதி வந்து ப்ரெசன்ட் ஆனவங்க எத்தனைன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த கொஸ்டினை நம்ம எப்படி போடலாம்னா, ஐம்பதுல பதினாலு சதவீதம் கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சிட்டா அது ஆப்சண்ட் ஆனவங்க எண்ணிக்கை. இப்போ அவங்க ப்ரெசன்ட் தான் கேட்குறாங்க. அப்போ ஐம்பதுல ஆப்சண்ட் ஆனவங்களை நான் கழிச்சிட்டேன்னா மீதி இருக்கிறது ப்ரெசன்ட் தானே தெரியும். ப்ரெசன்ட் ஆனவங்க கரெக்டாக புரியுதா? தேடி புரியுதா? அப்போ என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட்டு ஐம்பதுன்னு எடுத்துக்கிறேன். ஐம்பதுல பதினாலு சதவீதம் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ நான் பதினாலு சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா ஐம்பதுல ஈஸி, தாராளமாக ஐம்பதாவோட பதினாலு பெருக்கலாம். அப்படி பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். ஆனால் இங்கே என்கிட்ட ஒரு ஜீரோ தான் இருக்குது, இன்னொரு ஜீரோ தேவை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே வச்சுக்கிட்டு தாராளமாக அஞ்சாவோட பதினாலை பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. தெளிவாயிடுச்சா? அப்போ அஞ்சு பதினாலு எவ்வளோ? இதுக்கு அஞ்சா கூட உங்களுக்கு பதினாலு பெருக்க தெரியாது அப்படின்னா இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த எண்ணெய் நீங்கள் அஞ்சால பெருக்க போறீங்களோ, நாங்கள் எங்கே சொல்கிற ஷார்ட்கட்லாம் குறிப்பாக எழுதிட்டே வரணும், சரிங்களா? அஞ்சா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்குனாலும் அந்த எண்ணை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுங்க. அஞ்சால எந்த எண்ணெய் நீங்கள் பெருக்குனாலும் அந்த எண்ணெய் பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுங்க. பதினாலில் நான் வந்து பதினாலு பாதியாக்குனா ஏழுநூறு, ஒரு ஜீரோ போட்டால் எழுபது, அவ்வளோதான், சரிங்களா? அப்போ எழுபதுன்னு வந்துடும். ஆக்சுவலி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாக கூட பதினாலு பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுன்னு சொன்னேன். ஒரு ஜீரோ தான் கேன்சல் ஆச்சு, இன்னொரு ஜீரோ பெருக்கி வரக்கூடிய விடையில இருந்தால் கேன்சல் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். கரெக்டா? தேடி புரியுதா? அப்போ ஆன்சர் ஏழு. எதுக்கு? ஐம்பதுல பதினாலு சதவீதன்றது ஏழு பேர். ஒருவேளை ஆப்சண்ட் ஆனவங்க எத்தனை பேருன்னு கொஸ்டின்ல கேட்டாங்கன்னா ஏ ஏழு இது இல்லை ஆக்சுவலி ஆப்ஷன்லேயே, பட் ஏழு தான் ஆன்சர். ஆனால் ப்ரெசன்ட் ஆனவங்க எத்தனை பேருன்னு கேட்டதால நான் என்ன பண்ணுறேன், மொத்த ஸ்டூடெண்ட்டு ஐம்பது பேர், அதில் ஏழை கழிச்சுக்கிறேன் ஆப்சண்ட் ஆனவங்க. ஆப்சண்ட் ஆனவங்க கழிச்சுட்டா மீதிக்கிறவங்க ப்ரெசண்ட்டு. அப்போ ஐம்பதுல ஏழு போனால் நாற்பத்தி மூணு வரும். அப்போது நாற்பத்தி மூணு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. தெளிவாயிடுச்சுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் போலாமா? தாராளமா. இப்போ நான் ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன். ஏழாயிரத்தி ஐநூறு மக்கள் தொகை கொண்ட ஊரில் படித்தவர்கள் நாற்பத்தி ஏழு சதவீதம் எனில் படிக்காதவர்கள் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டாங்க. இதாங்க ட்விஸ்ட். இது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு T N P S C எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மொத்தம் ஒரு ஊர்ல ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. அதில் படித்த படித்தவர்கள் நாற்பத்தி ஏழு சதவீதம் படிச்சிருக்காங்க. அப்போ படிக்காதவங்க எத்தனை பேருன்னு கேட்குறாங்க. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம்மு. நான் எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன். ரெண்டு விஷயத்தில் போடலாம். ஒன்று, இந்த ஏழாயிரத்தி ஐநூறில் நாற்பத்தி ஏழு சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிங்க. அது கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நாற்பத்தி ஏழு சதவீதம் கண்டுபிடிச்சா எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா படித்தவர்களோட எண்ணிக்கை வரும். கரெக்டா? மேபி படித்தவர்கள் எண்ணிக்கைன்னா கண்டிப்பாக இந்த ஆப்ஷனில் இருக்கும், அதை கிளிக் பண்ணுறாதீங்க. இவங்க படிக்காதவங்க எத்தனை பேருன்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஏழாயிரத்தி ஐநூறில் படித்தவங்க எவ்வளோ வந்துச்சு, அதாவது நாற்பத்தி ஏழு சதவீதம் எவ்வளோ வந்துச்சோ அதை கழிச்சிட்டா படிக்காதவங்க வந்துடுவாங்க. தேரி புரியுதா? அவ்வளோதாங்க. போடுங்க. ஆப்ஷன் ஏ மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, பி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, சி மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு, டி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு. அவ்வளோதான். இன்னொரு மெத்தட் இருக்குது, அது நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ சொன்னால் உங்களுக்கு குழப்பமா இருக்கும். ரைட். அடுத்து நாற்பது நூற்றி நாற்பத்தொம்பதாவது கேள்வி. இருபத்தஞ்சு மாணவர்களில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் கணித பாடத்தில் திறமையானவர்கள். கணித பாடத்தில் திறமையற்றோர் எத்தனை பேர்? இதாங்க பாயிண்ட். இப்போ பாருங்க, போன கொஸ்டின் புரியலனாலும் இந்த கொஸ்டின்ல தெளிவாக புரிஞ்சுக்கலாம். என்னன்னா, ஒரு கிளாஸ் ரூம்ல இருபத்தஞ்சு மாணவர்கள் இருக்காங்க. அந்த இருபத்தஞ்சு மாணவரில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் மேக்ஸில் பிரில்லியன்ட்டுங்க, சூப்பர். ஆனால் மேக்ஸில் திறமையற்றவங்க அவங்க எத்தனை பேருன்னு தான் கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போது இதில் இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சுக்கங்க. ஒன்று இருபத்தி அஞ்சா கூட டைரக்டாக எழுபத்தி ரெண்டை பெருக்கலாம். அப்படி நீங்கள் பெருக்குனா வரக்கூடிய விடை மேக்ஸில் திறமையானவங்க. கரெக்டா? அந்த திறமையானவங்களை எடுத்து இந்த இருபத்தஞ்சில் நான் கழிச்சா திறமையற்றவங்க கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டா? பாயிண்ட் புரியுதா? ரைட். அப்போ இருபத்தஞ்சா கூட நான் எழுபத்தி ரெண்டை பெருக்கணும். அப்படி பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனால் இங்கே ரெண்டு ஜீரோ இருக்குதான்னு கேட்டா இல்லை. அப்போ என்ன சார் பண்ணலாம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக இருபத்தி அஞ்சா கூட எழுபத்தி ரெண்டு பெருக்கிடுங்க. வரக்கூடிய விடையில் ரெண்டு ஜீரோ இருந்தால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணி விட்டுருங்க. சப்போஸ் ஜீரோ இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளிக்கணும். ஓகேவா? ரைட். ஆமாம், இருபத்தஞ்சாயிரம் எழுபத்தி ரெண்டுலாம் பெருக்குது ரொம்ப சிரமம்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுவும் நீங்கள் குறிப்பு எழுதிச்சிங்க. இருபத்தி அஞ்சா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கணுமோ அந்த நம்பர் முதல்ல எடுத்துங்க. எழுபத்தி ரெண்டு தானே பெருக்க போறீங்க, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. இது பத்தால பெருக்கணும்னு அர்த்தம். இன்னொரு ஏழு இதே நம்பர் மறுபடியும் எழுதிக்குங்க, ஏழ்நூற்றி இருபது. இது இன்னொரு பத்தால பெருகிட்டேன், அப்போ இருபதால பெருகிட்டேன்னு அர்த்தம். இப்போ அஞ்சால பெருக்கணும், ஏன்னா இருபத்தஞ்சு இல்லையா? இந்த ஏழ்நூற்றி இருபதை பாதியாக மாற்றுங்க. ஏழ்நூற்றி இருபதை பாதியாக்குனா முந்நூற்றி அறுபதுன்னு வரும். முந்நூற்றி அறுபதுன்னு போட்டால் அஞ்சால பெருக்கணும்னு அர்த்தம். இதை மூணுத்தையும் கூட்டினா அதுதாங்க இருபத்தஞ்சால பெருக்குனது. புரியுதா? முதல்ல எந்த நம்பர் எழுபத்தி ரெண்டு தான் நான் இருபத்தஞ்சாவோட பெருக்க போகிறேன். இருபத்தஞ்சாவோட எந்த நம்பரை பெருக்கினாலும் அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. அதே நம்பர் மறுபடியும் எழுதிங்க.
அந்த எழுநூற்றி இருபது நம்பரில் ஒரு பாதி ஆகுங்க. பாதி ஆகிட்டு இந்த மூணு நம்பரை கூட்டினா அதுதான் ஆன்சர். பெருக்கு தெரிஞ்சால் பெருக்குங்க, இல்லைனா இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்க, ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம விடைய போனால் ஜீரோ ரெண்டு நாலு ஆறு ஜீரோ மீதி இங்கே ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பத்து பதினெட்டுன்னு வருதுங்க. அதாவது ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறுன்னு வந்துடுது. ஓகேவா? கரெக்ட். இப்போ ஆயிரத்தி எட்நூறு கரெக்டான்னு கேட்டால் ஆக்சுவலி இந்த இருபத்தஞ்சா கூட இருபத்தஞ்சில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். பட் அங்கே இல்லை, இது ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். சரிங்களா? அப்போ ரெண்டு ஜீரோ நான் பெருக்கிட்டு வந்துருச்சு, கேன்சல் பண்ணிட்டேன், பதினெட்டுன்னு வருங்க. இப்போ பதினெட்டு ஆன்சரான்னு நீங்கள் ஆப்ஷனில் போனால் பதினெட்டே இல்லை. ஏன்னா இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் பதினெட்டுன்னு கண்டுபிடிச்சிங்க இல்லையா, அதில் மேக்ஸை திறமையானவங்க மொத்தம் இருபத்தஞ்சு பேரில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் மேக்ஸில் திறமையானவங்க. அப்போ இருபத்தஞ்சில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தா பதினெட்டுன்னு வந்துருச்சு. இந்த பதினெட்டை டைரெக்டாக மொத்த ஸ்டூடெண்ட் இருபத்தி அஞ்சா கூட நான் கழிச்சிட்டா எனக்கு என்ன கிடைக்கும்? மீதி வரத்தான் மேக்ஸில் திறமையற்றவங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போது பதினெட்டில் இல்லை இருபத்தஞ்சில் பதினெட்டு போனால் இருபதில் போனால் அஞ்சு, மீதி வந்து பார்த்தோன்னா நமக்கு எட்டுன்னா ஒம்பது பத்து ரெண்டு ஏழுன்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ அப்போ ஏழு பேர் இருக்குதா? இது இருக்குது. ஆப்ஷன் சி தான் சரியானது. தயவு செஞ்சு புரியுதா இல்லையான்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்லோவாக தான் சொல்லிட்டு வரேன். ஆக்சுவலி இது ரொம்ப ஈஸி, சரிங்களா? ஈஸி கணக்கு தான், பட் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஸ்லோவாக சொல்லித்தரேன். சரிங்களா? அடுத்த கேள்வி போலாமா? அடுத்தது அடுத்தது நூற்றி ஐம்பதாவது கேள்வி. இது பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அஞ்சில் பத்து சதவீதம் மற்றும் பத்தில் ஐந்து சதவீதம் ஆகியவற்றை கண்டுபிடிச்சி அதை கூட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறாங்க? ஒன்றும் இல்லைங்க, அஞ்சில் பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிங்க, சரி அதை அந்த பக்கம் போடுங்க. ஓகே, அடுத்தது பத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிங்க, ரைட்டு, அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அஞ்சில் பத்து பர்சன்டேஜையும் பத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்ச இந்த ரெண்டு மதிப்பையும் கூட்டினா என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆடாடா, புரியுதுப்பா, ரைட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல அஞ்சு எடுத்துங்க, இதில் பத்து பர்சன்டேஜ் கேட்குறாங்க. அஞ்சில் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ? அப்போ டேரெக்டாக அஞ்சா கூட பத்தை பெருகிடலாம். அப்படி பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பட் ஒரு ஜீரோ தான் கண்ணுக்கு தெரியுது. அப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு தாராளமாக பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில் ஜீரோ இருந்தால் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க, இல்லை அப்படின்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. அப்போ பெருக்குன்னா ஓர் அஞ்சு அஞ்சுன்னு வரும். இப்போ ஜீரோ இருக்குதான்னு கேட்டால் இல்லை, ஒரு ஜீரோ தேவை. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. அப்போது இப்படி எப்படி எதிராத ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் கேட்குறாங்க. அப்போ பத்து பத்தில் அஞ்சு பர்சன்டேஜ்னா பத்தையும் அஞ்சையும் தாராளமாக பிரிக்கலாம். பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பட் கொஷினில் ஒரு ஜீரோ தான் இருக்குது.
அப்போது பெரு தாராளமாக பெருக்கலாம். அஞ்சு ஒன்றா விட அஞ்சு பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில் ஜீரோ இருந்தால் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. ஓர் அஞ்சு அஞ்சுன்னு வரும். இதில் ஜீரோ இருக்குதான்னு கேட்டால் இங்கே ஜீரோ இல்லை. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க பின்னாடி. அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு அப்படின்னு போடலாம். அப்போ அஞ்சில் பத்து பர்சன்டேஜ்ன்றது ஜீரோ புள்ளி அஞ்சு, பத்தில் அஞ்சு பர்சன்டேஜ்ன்றது ஜீரோ புள்ளி அஞ்சு. இதை கூட்டுன்னு சொல்லிட்டாங்க. அஞ்சு அஞ்சையும் கூட்டினா பத்து, ஜீரோ போட்டு மீதி ஒன்று ஓட்டிக்கிறேன். ஒன்றா கூடன்னா ஒன்றா கூட ஜீரோ கூட்டினா ஒன்று தான். அப்போ ஒன்று புள்ளி ஜீரோ, ஐ மீன் ஒன்று, அவ்வளோதான். ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சு கூட்டினா ஒன்று. கரெக்டா இருக்குதா? ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குதுப்பா. ஆடாடாடா, புரிஞ்சிருச்சா? ரைட்டுங்க. அடுத்த கேள்வி போகலாமா? தாராளமாக போயிடுவோம். நூற்றி ஐம்பத்தி ஓராவது கேள்வி வந்துட்டேன். சரிங்களா? இல்லை, நான் இந்த நூற்றி ஐம்பத்தோராவது கேள்வி நெக்ஸ்ட் கிளாஸில் சொல்கிறேன், தெளிவாக புரியும். எப்பவுமே ஒரு ஆஃப் என்ன சொல்கிறது, அரை மணி நேரத்துக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு தூக்கம் வந்துடும். அதனால் நான் இந்த மூணு கேள்வி அடுத்த கிளாஸில் சொல்கிறேன். புரியுதா இல்லையான்றது மட்டும் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. ஒரு கொஷின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். Bye brother and sister.